Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறமா துருவிட்டு நல்லா சுத்தமாக தண்ணியில் அலசிட்டு சுத்தமாக தண்ணி எதுவும் இல்லாமல் புளிஞ்சிட்டு உள்ளே சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா அதே போல் துருவிட்டு சேர்த்துக்கலாம். காரத்திற்கேற்ப மிளகாத்தூள், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லாத பட்சத்துக்கு அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா வந்து மொத்தத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் வந்து சரியாக பிடிச்சி வர மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா மொத்தமாக கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு தேவையில்லைங்க. ஏன்னா வெங்காயத்துலேருந்து நம்மளுக்கு வந்து ஈரப்பதம் நல்லாவே கிடைக்கும். அதனால வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தால் மட்டும் போதுங்க. மொத்தத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு சின்ன குட்டி பீஸ் அளவுக்கு அந்த அரை லெமன்லேயும் பாதியை குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து இது உள்ளே பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த புளிப்பு சுவை லைட்டாக அந்த காரம் புளிப்பு எல்லாமே சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இல்லைன்னா ஒருவேளை உங்ககிட்ட ஆம்ச்சூர் பவுடர் இருந்ததுன்னா அதில் கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இது ஒரு ஓரமாக வச்சு அடுத்ததாக வந்து பேனை சூடுபடுத்திக்கலாங்க. பேனை சூடுபடுத்திட்டு அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து நிறைய எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஆயிலும் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் இந்த சூடான எண்ணெயில் உள்ள சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து ஒரு தோசை ஷேஃபுக்கு வந்து ரவுண்டாக வந்து நம்ம வந்து ஸ்பூன் வச்சு இது வந்து நல்லா பரப்பி விட்டுக்கலாங்க. மொத்தத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 4 உருளைக்கிழங்கு ஒரு 2 வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு 2-3 எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்து இந்த ஒரே ஒரு இது மாதிரி இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மிதமான தீயில வந்து இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து வேக விட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெயும் ரொம்ப ரொம்ப குறைவு, ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் போதும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ண அதே டேஸ்ட் பக்காவாக இருக்குங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பசங்கள்லாம் உடனே இது வந்து முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு மூடி போட்டு இது வேக விட்டுக்கலாம். மிதமான தீயில வேக விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு அதை கரிஞ்சு போக விட்டுற வேண்டாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து கரண்டி வச்சு அதை திருப்புறதுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா திருப்பிக்கலாங்க. இல்லைன்னா இந்த பேனை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு கவுத்திட்டு அடுத்த பக்கம் அப்படியே திருப்பி உள்ளே விட்டு வேக விட்டுக்கலாங்க. அது வந்து நம்மள எப்படி கஷ்டமாக இருக்கா அந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் அமுத்தி விட்டுட்டு இன்னொரு பக்கம் நல்லா வந்து மொறுமொறுவாக வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் சூப்பராக வெந்தாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான ஸ்நாக்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு டொமேட்டோ சாஸ் மட்டும் இருந்தால் போதுங்க. சூப்பராக சாப்பிட்றலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா நம்ம இப்போ பசங்களுக்கெல்லாம் இந்த லீவில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.